தளபதி விஜய் திருச்சியிலிருந்து மக்கள் சந்திப்பை தொடங்கினார். அது முடிஞ்சு மறுநாளுக்கு மறுநாள் கோயம்புத்தூரில் ஒன்று பெரிய புழப்பம் புலம்பி தலை கிறுகிறுத்து சம்பந்தம் இல்லாமல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது யாருன்னா சீமான். 15 வருஷமாக முக்கு முக்குன்னு முக்கி ஒரு எம்எல்ஏவுக்கு வர்றதுக்கு கூட துப்பு இல்லை. அங்கே பேசுகிற பேச்சை பார்த்தா அப்படி தளபதி வீட்டில் உள்ள வாட்ச்மேன் கூட அரசியலுக்கு அவரை கூப்பிடலையாம். ஏன் ஒன்றே யார் கூப்பிட்டா? நீ யார்? முதல்ல தமிழ்நாட்டில் ஒரு தமிழந்தான் ஆளணும், மற்றவங்க வேணால் வெளியிலேருந்து வாங்க வாழுங்க, ஆனால் எங்களை ஆள நினைக்காதீங்கன்னு வீரவேசனமாக பேசினே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை அந்த அளவுக்கு ஒருமையில் பேசுனீங்க. இப்போ வந்து தமிழன்தான் வந்திருக்கான், தனக்கு தெரிஞ்ச கொள்கையை வச்சு தனக்கு தன்னுடைய மக்கள்கிட்ட போய் தனக்கு தெரிஞ்ச பாணியில் வந்து அவர் ஓட்டு கேட்டிருக்காரு விஜய். இதை பாடம் எடுக்கிறதுக்கு நீ யாரியா? உனக்கு எந்த ஏரியா? நீ எங்கேருந்து வந்திருக்க? உன்னை யார் கூப்பிட்டா? நீங்கள் வந்து என்னத்தை பிடுங்கியிருக்க? கோழி முட்டைக்கு மயிரை கூட பிடுங்கலை. 15 வருஷமாக குழச்சிக்கிட்டே திரிஞ்சிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சமாச்சும் ஒரு இதுக்கு முன்னாடி விஜய் கட்சி ஆரம்பிக்கும் போது 1000 இருந்தாலும் என் தம்பி இப்படிலாம் சொல்ல தெரியுது இல்லை. இப்போ எங்கள் தம்பி போயிட்டாரு? ஒரு பச்சோந்தி ஒவ்வொரு இடத்துக்கு ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கிட்டு வேஷம் போடக்கூடிய பச்சோந்தி தான் இந்த சீமான். இந்த சீமானை நம்பி போனவங்கெல்லாம் யாராச்சும் நல்லா இருக்காங்களா? சீமான் வந்து 15 வருஷமாக பொழப்பு நடக்குது. அந்த பொழப்பு க்ளீனாக சீமானுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் அவங்க கூட இருக்கிறவங்க எப்படி இருக்காங்க? அவங்க அப்படியே தான் இருக்காங்க. ஏன்னா வந்து சீமான் வந்து ஒரு காமெடியன் சொல்ல போனால் எங்கே வேணாலும் போய் யார் வேணாலும் கொஞ்சம் பேர் கூடுவாங்க, கொஞ்சம் காமெடியாக சிரிப்பாக இருக்கும்னு கொஞ்சம் நேரம் பார்த்து பேசிட்டு போவாங்க, அவ்வளோதான். இந்த சீமான் வந்து ஒரு டம்மி பீஸு. முதல்ல அதை கூட இருக்கவங்களே முதல்ல தெரிஞ்சுக்கிடுங்க. வணக்கம்.